அந்தந்த டைம்ல அந்தந்த ஆட்கள் வந்து அந்த உங்களுக்கு இரும்பு சத்து குறைஞ்சதால வந்த பிரச்சனை வந்து இந்த டைம்ல விடுதலை புலி என்ற கொண்டோல்ல இருக்கக்குள்ள இவங்கெல்லாம் வந்து கதைக்க கதைக்கிறதுக்கே ஆட்கள் பயக்க பயப்பட்ட ஆட்கள். இப்ப இப்போ தங்களை பாதுகாத்துக் கொள்றா ஒரு கட்சியை சார்ந்து ஒரு நிறத்தை சார்ந்து இருக்க வேண்டிய நிலை. ஏன்னா பொதுமக்கள் காணாம போன விடயங்கள்ல நான் இப்ப பல பேரோட தொடர்பு கொண்டிருக்கிறேன். பல பேர் எனக்கு சில விஷயங்களை அனுப்பியிருக்கிறாங்க. இவர் தான் இப்படி நிற்கிறார், இவர் தான் அப்படி. ஏன்னா இனியபாரதியின் கைதுக்கு பிறகு அம்பாறையில தேசியம் தாயகம் சுயநிர்ணயம் விழுந்த என்று சொல்ற ஆட்கள் எல்லாம் இந்த கைதா வந்து வாய்மூடிகளா வாய்மூடி மௌனமா இருக்கிறாங்க. காரணம் என்ன சொன்னா, இந்த கைதை ஒன்றில் இந்த மக்களை ஒருங்கிணைத்து இந்த மக்களோட ஆதாரங்களை திரட்டி இந்த மக்களுக்குரிய ஒரு ஒரு விடயத்தை, அதாவது ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்கணுமன்றத்துல வந்து இல்லை. அதை அதை விடுத்து இந்த விழாக்கள்ல கொடியேத்துறதும் அது செய்யறதும் அது அப்படி போறதும் இப்படி போறதும் எந்த அறிக்கை வந்தது அம்பாறை மாவட்டத்தில இருந்து யோசிச்சு பாருங்க. அப்ப பா அம்பாறை மாவட்டத்திலிருந்து இந்த பிரதேச சபையில தொடங்கி எல்லா எல்லாரும் வந்து இந்த மக்களை ஒன்று திரட்டி ஒரு அணியில வார்த்தை ஒருத்தர் விரும்பல. ஏன்னா நமக்கே இந்த பிரச்சனை. நான் பல பேர்கிட்ட கதைச்சிருக்கேன். எல்லாரும் போன்ல சொல்றாங்க, என்ன பங்கர்ல கொண்டு அடிச்சவன், அங்க கொண்டு அடிச்சவன், இங்க கொண்டு அடிச்சவன் கொஞ்சம் சொல்றீங்களா நீங்க சாட்சி, நான் ஒழுங்கு பண்ணி தாரேன்னா பாருல ஒருத்தர், நான் அதை கதைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு பயம், அந்த பயத்தை வந்து இன்னும் அந்த மக்கள் மத்தியில் இருக்குது. அந்த பயத்தை நீக்க வேண்டிய உள்ளூர் அரசியல்வாதிகள் மௌனமா இருக்கக்குள்ள சனங்கள் பாவம் தான். இப்ப நான் வெளிநாட்டுல இருந்து ஆயிரத்தி எட்டு கதை கதைக்கலாம், ஆனா உள்ளுக்கு இருக்கிற சனங்கள் தானே அதை முகம் கொடுக்கணும்.